இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் வந்துவிட்டால் உடலில் சக்தியுள்ளவர்கள், செல்வத்தில் வசதியுள்ளவர்கள் ஹஜ்ஜிக்கு வெளிக்கிளம்பி சென்று விடுவார்கள். யாருக்கு உடம்பிலும் சக்தி இல்லையோ, செல்வத்திலும் ஹஜ்ஜு செய்யும் அளவுக்கு செல்வம் இல்லையோ, அவர்கள் இந்த மாதத்தை நாம் நம்முடைய நாட்டிலிருந்து சிறப்பாக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த மாதத்தை அமல்களை கொண்டு நாம் அலங்கரிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு ஒரு குறுகிய ஒரு வாழ்க்கையை தான் தந்திருக்கிறான். எம்முடைய மரணம் எப்போது வரும் என்று யாருக்குமே தெரியாது, ஒருவருக்கும் தெரியாது. அது எவராக இருக்கட்டும், யாராலும் அதை கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆனா ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சு கொண்டாலும் சரி, அது இரும்பு கோட்டைகளாக இருக்கட்டுமே, எங்க ஓடி ஒளிந்து கொண்டாலும் அந்த மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்தவர்களே, இந்த மரணம் வருவதற்கு முன்னால் எம்முடைய வாழ்க்கையை நாம் சீர் செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையை சீர் செய்வதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஒவ்வொரு மாதங்களிலும் சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலும் அல்லாஹ் சிறப்புகளை வைத்திருக்கிறான். நாம் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நாம் அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். நாம் அமல்களை கொண்டு இந்த மாதத்தை அலங்கரித்தால் இந்த உலகிலும் மணமான வாழ்க்கை, ஆகிரத்திலையும் மணமான வாழ்க்கை கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், மன் அமில சாலிஹம் மின் தகரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யாரு ஆண்கள் இருந்தும் பெண்கள் இருந்தும் நல்லமல்கள் செய்வார்களோ, நல்லமல்கள் செய்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் மணமான வாழ்க்கையை கொடுப்போம் என்று சொல்கிறான். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்போம் என்று சொல்கிறான். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏனைய மாதங்களில் செய்யக்கூடிய அமல்களை விட சிறப்பானது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மல் அமலு ஃபீ ஐயாமில் அஷ்ர் அஃலல மினல் அமலி ஃபீ ஹாதிஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏனைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் மிகவும் சிறந்தது என்பதாக சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த நபி தோழர்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாத், அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவுமா? சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலல் ஜிஹாது இல்லா ரஜுலுன் ஹரஜ யுகாத்திரு பினஃப்ஸிஹி வமாலிஹி ஃபலம் யர்ஜி' பிஷைஇன். ஜிஹாதையும் விட சிறந்தது. எப்படி ஒரு மனிதர் அவருடைய உடலையும் அவருடைய செல்வத்தையும் கொண்டு ஜிஹாதுக்கு செல்கிறார், ஆனால் மீண்டு திரும்பி வரவில்லை, அப்படியானவரை தவிர, அப்படி என்றால் ஜிஹாதுக்கு போயிட்டு ஷஹீதாகினவரை தவிர, இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறப்பு கூறியது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த மாதத்தில் அதிகமான அமல்களில் ஈடுபட வேண்டும். இன்று நாம் எம்முடைய தொழுகைகளை பேணுதலாக தொழுக வேண்டும். 5 நேர தொழுகைகளையும் நேரத்துக்கு தொழுக வேண்டும். நாம் எம்முடைய அண்டை வீட்டார்களை நாம் அழகான முறையில் கவனிக்க வேண்டும். குடும்பங்களோட சந்தோஷமாக இருக்க வேண்டும். குர்ஆன் திலாவத்தில் ஈடுபட வேண்டும். திக்ருகளில் ஈடுபட வேண்டும். இப்படியான நல்லமல்களை நாம் செய்ய வேண்டும். இந்த மாதத்தில் நாம் செய்வதனால் அல்லாஹ் எமக்கு இரட்டிப்பான கூலிகளை அல்லாஹ் தருகிறான்.